Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்தினால உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்றும் சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வேத பகுதியை நாம் வாசித்து தியானிப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு. அன்றியும் பரலோக ராஜ்யம் கடலிலே போடப்பட்டு சகலவிதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாயிருக்கிறது. இங்கே ஆண்டவர் வந்து ஒரு வலையை குறித்து சொல்லுகிறாங்க. ஏன் இந்த வலையை குறித்து சொல்கிறாங்க அப்படின்னாக்க, அவர் வலை போடும்போது கடலிலே எல்லா மீன்களும் அந்த வலைக்குள்ளே என்ன செய்கிறது, மாட்டிக்கொள்ளுகிறது. மாட்டிக்கொண்ட பிற்பாடு அதில் நாற்பத்தி எட்டாவது வசனத்தை நாற்பத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கும்போது, அது நிறைந்த போது அந்த கடலிலே போடப்படுகிற வலை இருக்கு இல்லையா, அந்த வலை நிறைந்த போது அதை கரையில் இழுத்து, அதை எங்கே இழுக்கிறாங்களா, கரையில். இப்போ யோசித்து பாருங்க, வலை போடுறது தண்ணிக்குள்ளே, இழுக்கிறது எங்கே இழுக்கிறாங்க, கரையில். இப்போ அந்த கரையில் உட்கார்ந்து நல்லவைகளை கூடையிலே சேர்த்து, நல்லா இருக்கு இல்லையா, நல்ல மீனாக இருக்குது பாருங்கள், அந்த நல்ல மீனாக இருக்கிறத கூடையில் சேர்ப்பாங்களாம். அப்போ ஆகாதவைகளை அந்த வலைக்குள்ளேயே ஆகாத மீனும் இருக்கும், அந்த மீன்களை என்ன செய்வாங்களாம், எரிந்து விடுவார்களாம். பாருங்க, இப்போ எங்கே மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னா கடலில். எப்படிப்பட்ட மீன்கள் இருக்குது அப்படின்னா பல வகையான மீன்கள் இருக்கிறது. ஆனால் அந்த வலைக்குள்ளே சிலவங்க சொல்லுவாங்க, நான் வலையில் அகப்பட்டுட்டேன், இல்லைன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு விட்டேன், ஆனால் இன்னும் என்னுடைய அந்த பழைய குணங்கள் என்ன செய்யலை, மாறலை. பழைய சுபாவம், பழைய பேச்சு, அந்த பழைய காரியங்கள் எதுவுமே மாறாமல் எங்கே இருப்பாங்க, வலைக்குள்ளேயே இருப்பாங்க இல்லையா? அப்போ வலை யாருடைய கரத்தில் இருக்குது அப்படின்னா ஆண்டவருடைய கரத்தில் இருக்குது. வலை போடுகிறவர் அவர்தான். ஒரு மனிதனை அவர் பக்கமாக இழுக்கிறவர் அவர் தான். எந்த மனுஷனும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த மனுஷனும் எந்த மனுஷனையும் எந்த காரணத்தை கொண்டும் ஏமாற்றி மதத்தை மாற்ற முடியாது.
ஏன் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய மனம் மாறணும் அப்படின்னா அது ஆண்டவரால் மட்டும்தான். இது இந்த இயேசுவின் நாமம், இயேசுவை குறித்து அறிவது என்பது ஒரு மதம் அல்ல, இது ஒரு மார்க்கம், ஒரு வழி. அப்போ இந்த வலி வலைக்குள்ளே இழுக்கிறது யார் அப்படின்னாக்க, வலைக்குள்ளே அகப்பட பண்ணுறது யாருன்னா அது மனிதனால் முடியாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு மனுஷன் ஏதோ ஒரு ஸ்தோத்திரம் ஆசை வார்த்தைகள் சொல்லியோ இல்லைன்னா அவர்களை ஏமாற்றியோ அவர்களெல்லாம் அப்படி வலைக்குள்ளே இழுக்க முடியாது. அந்த வலைக்குள்ளே ஒரு மனிதனை கொண்டு வந்து சேர்க்கிறவர் ஆண்டவராகிய தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். அப்போ அந்த தேவனாகிய கர்த்தர் அவர்களை இந்த வலைக்குள்ளே சேர்க்கிறாங்க. இப்போ அந்த வலைக்குள்ளே இருக்கும்போது உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னாக்க, நல்ல மீனாக இருக்கணும். யோசித்து பாருங்கள், நிறைய பேர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இருந்தாலும் அவங்களுடைய குணங்கள் இன்னும் என்ன செய்யலை, மாறலை, சுபாவங்கள் மாற மாட்டேங்குது. அவங்க அப்படி தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க பேரை மட்டும் ஏதோ லாசர்னோ சாமுவேல்னோ இயேசுதா இயேசுதாசனன்றோ இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய குணங்கள் மாறி இருக்காது. அப்போ இன்றைக்கி பாருங்கள், ஏ அந்த வலைக்குள்ளே இருக்கிறவங்களை குறித்து ஆண்டவர் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, அவங்களுடைய குணங்கள் மாறணும். இப்போ பாருங்கள், இந்த வலையை வந்து கரையில் இழுக்கக்கூடிய நேரம் எப்போ அப்படின்னாக்க, வலை நிரம்பும் போது. கடலில் போட்டார் இல்லையா, இந்த வலை நிரம்பும் போது இந்த வலையை என்ன செய்வாங்க, கட கடலில் இருந்து கரையில் இழுக்கிறாங்க. இப்போ கரையில் வந்த உடனே என்ன, அப்பாடா மீன் பிடிச்சிட்டோம்யா போதும்யா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறது இல்லை. அங்கே கட கரையில் உட்காந்து அடுத்தும் வேலை இருக்குது. என்ன வேலை இருக்குன்னா, அதில் இருக்கிற நல்லவைகளை எடுத்து கூடையில் வைக்கிறார். நல்லவைகளை எடுத்து கூடையில். இந்த கூடை எதை குறிக்கிறது? தேவனுடைய ராஜ்யத்தை குறிக்கிறது. கூடையில் சேர்க்கப்படுகிறவர்கள் தான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போவாங்க. இன்னொன்று என்ன செய்கிறாங்க, தூக்கி எறிகிறாங்க. நீங்கள் எங்கே இருந்தீங்க? வலையில் இருந்தோம். யார் இழுத்தது? இயேசு இழுத்தார். இப்போ எப்படி கரைக்கு வந்தீங்க? இயேசு நம்மளை கரைக்கு கொண்டு வந்துட்டார். யார் உங்களை நியாயம் விசாரிக்க போகிறா? ஆண்டவராகிய இயேசு உங்களை நியாயம் விசாரிக்க போகிறார். அப்போ நியாயம் விசாரிக்கும்போது ஒருவேளை உங்களை நடத்துகிற ஊழியர்களோ நடத்துகிறவர்களோ உங்களுக்கு பட்சமாய் பேச முடியாது.
ஐயா இவங்க எங்கள் சர்ச்சுக்கு நிறைய உதவி பண்ணவங்க, அதனால் தயவுசெய்து இவங்களை பரலோகத்துக்கு கொண்டு வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் வேதம் என்ன சொல்லுதுன்னா, அவனவனுடைய கிரியைகளுக்கு. இப்போது அந்த இடத்துல வந்து பாஸ்டர்னு இல்லை, பிஷப்புன்னு இல்லை, இல்லைன்னா வேறு யாரும் ஒன்றும் கிடையாதுங்க. அவன் அவன் செஞ்ச கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அவனவனுக்கு ஆண்டவர் கொடுக்க போகிறார். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த வலைக்குள்ளே இருக்கிறது ஓகே இல்லையா? வலைக்குள்ளே இருக்கிறது, தேவனுடைய ஆலயத்துக்குள்ளே இருக்கிறது ஓகே, சரியா? சபைக்கு வருகிறது ஓகே, தேவனுடைய ஆலயத்தில் வந்து தேவனை ஆராதிக்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் நீங்கள் நல்ல மீனாக இருக்கிறீங்களான்னு யோசிக்கணும். நீங்கள் வலைக்குள்ளே இருக்கிறேன், நான் சர்ச்சுக்கு போகிறேன் வரேன் அப்படின்னு சொல்லது இல்லை இல்லை அதில் கதை கிடையாது. ஆமாம், ஆ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நான் வந்து சர்ச்சுக்கு போகிறது பிரச்சனை இல்லை, நல்லவனாக இருக்கிறேன்னா, பரிசுத்தமாக வாழ்கிறேன்னா, உண்மையாக வாழ்கிறேன்னா, கர்த்தருக்காக வாழ்கிறேன்னா, நம்மளை பிரித்து எடுக்கிறது யார்? அங்கே யாருமே பிரிக்க முடியாது. அதுதான் பிரச்சனை. என்ன அப்படின்னாக்கா, இங்கே ஒரு வேளை நம்ம சர்ச்சில் கூட நம்ம என்ன செய்வாங்க, ஊழியர்கள் வந்து திடீர்னு ஒரு மூப்பர் போஸ்டிங் கொடுத்துருவாங்க. ஆமாம், திடீர்னு ஒரு செக்ரட்டரி போஸ்டிங் கொடுத்துருவாங்க, திடீர்னு ஒரு விசாரிப்பு போஸ்டிங் கொடுத்துருவாங்க. ஆனால் இங்கே கொடுக்கலாம், முகஸ்துதி பார்க்கலாம். இங்கே ஒரு வேளை நீங்கள் ஆலயத்துக்கு நல்லா செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் மேலே ஊழியக்காரங்களுக்கு பிரியமாக இருக்கிறது மாதிரி தோணும். சிலவங்க அப்படி இருப்பாங்க இல்லையா? சபைக்கு செய்கிறவங்க கிட்ட ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அப்படியெல்லாம் நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா தேவனுடைய ஆலயம் இல்லையா? நம்முடைய வேலை என்னென்னா ஒவ்வொரு மீன்களையும் நல்ல மீனாக மாற்றணும். இப்போ உள்ளே இருந்தே நம்ம கருத்து கரத்தில் கொடுத்துருக்கிற மீன்களை நல்ல மீனாக மாற்றி அவர் கரத்தில் ஒப்படைச்சோம்னா அவர் நல்லதாக அவர் பொறுக்கி எடுத்துக்கிடுவார். இப்போ பொறுக்கி எடுக்கிறதுக்கு உங்களை விட மாட்டார். அதை யோசித்துக்கோங்க. ஆமாம், இங்கே நீங்கள் பொறுக்கி எடுப்பீங்க, அவங்க நல்லவங்க இவங்க நல்லவங்கன்னு பொறுக்கி எடுப்பீங்க. ஆனால் அவங்ககிட்ட தான் நம்ம நல்லவன்னு நினைக்கிறோம் பாருங்கள், அவங்ககிட்ட தான் பயங்கரமான கிரிமினலான புத்திகள்லாம் இருக்கும். அப்போது ஆண்டவர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனிதன் நல்லவனாக மாறி நல்ல மீனாக இருந்தால் அவர் பொறுக்கி எங்கே எடுத்து வருவார்? கூடையில் எடுத்து வைப்பார். அப்போ அதில் நல்ல மீன் இல்லாமல் இருக்குங்க பாருங்க, அந்த மீனை எடுத்து பார்க்க மாட்டார். புரட்டி புரட்டி பார்த்து நல்லதான்னு பார்த்துட்டு எடுத்து தூக்கி எறிஞ்சிருவார். அல்லேலூயா. தூக்கி எறிதல் யோசித்து பாருங்க. உன்னை நீங்கள் தூக்கி எறிகிறீங்கன்னா சந்தோஷமாக தூக்கி எறிவீங்களா? ஐயோ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்க, அதனால் இந்த பொருளை தூக்கி எறிகிறேங்க அப்படின்னு எறிவீங்களா? ஏதாவது ஒரு பொருளை உங்கள் வீட்டில் ஒரு சண்டை நடக்குது, இல்லைன்னா உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பொருளை தூக்கி எறிகிறீங்க, எப்படி ஆ நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேங்க அதனால் இந்த பொருளை தூக்கி எறிகிறேங்க அப்படின்னு எறிகிறவங்க யாராவது இருக்கீங்களா?
இல்லை, யாருமே இருக்க முடியாது. அப்போ கோபத்தோடு தான் தூக்கி அதை எறிவாங்க இல்லையா? அப்போது ஆண்டவர் அந்த இடத்துல என்ன பண்ணுறாரு? இவ்வளோ தூரம் வலை போட்டேன், வலைக்குள்ளே அகப்பட்டுச்சு, வலை நிரம்பிடுச்சு, பரவாயில்ல நல்லா இருக்குன்னு சொல்லி தான் நான் இழுக்கிறேன். ஆனால் அதுக்குள்ளேயும் கெட்டது இருக்குது. அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளையே, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் நாம் பரிசுத்தமாக இருந்தால்தான், உண்மையாக இருந்தால்தான், ஆண்டவருக்கு பிரியமாக இருந்தால்தான் நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். இல்லாமல் பரலோக ராஜ்யத்துக்கு என்ன செய்ய முடியாதுங்க, போக முடியாது. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? உங்களை தற்பரிசோதனை செய்து பாருங்கள். ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறீங்களா? உண்மையாக இருக்கீங்களா? பரிசுத்தமாக இருக்கீங்களா? எல்லா விதத்துலேயும் தேவ சமூகத்தில் காத்திருக்கீங்களா? நல்லா ஜெபம் பண்ணுறீங்களா? பைபிள் படிக்கிறீங்களா? ஆலயத்துக்கு ஒழுங்காக போகிறீங்களா? ஸ்தோத்திரம். மற்றவங்களோட பேசும்போது உண்மையை பேசுகிறோமா? எல்லா விஷயத்துலையும் கர்த்தருடைய காரியங்களை உண்மையாக இருக்கிறீங்களா? இருந்தால் நீங்கள் கூடையில் சேர்க்கப்படுவீங்க, இல்லைன்னா தூக்கி வீசப்படுவீங்க. நீங்கள் எந்த கூட்டத்தில் இருக்கிறீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்கள். தூக்கி வீசப்படுற கூட்டத்திலையா, கூடையில் சேர்க்குற கூட்டத்திலையா? கூடையில் சேர்க்கப்படுகிற கூட்டமாக இருந்தால் சந்தோஷப்படுங்கள். தூக்கி எறியப்படுகிற கூட்டமாக இருந்தால் மனம் திரும்பி நல்ல மீன்களாய் மாறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.